ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் சொல்ல வருவதை என்னவென்று தெளிவாக இறுதி வரை கேள். பொறுமையில்லாமல் பாதியில் தள்ளிவிட்டு போகாதே. பிறகு என்ன நடக்கப் போகிறது என்று தெரியாமல் எதிலும் தலையிட்டு அதில் நீ பலிகாடாக ஆகக்கூடாது என்பதால் தான் இன்று உன் அன்னை உன்னை தேடி வந்திருக்கிறேன். செல்வமே, உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்ததை எல்லாம் ஒரு புறம் ஒதுக்கி வைத்துவிடு. இன்று நடப்பதையும் நாளை நடக்கப் போவதையும் மட்டும் கையில் எடுத்துக்கொண்டு அடுத்த கட்டத்திற்கு நீ செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இல்லை என்றால் நடந்ததை பிடித்து கொண்டே இருந்தால் நடப்பதையும் நடக்கப் போவதையும் விட்டு விடுவாய். மொத்தமும் இனி நடக்கப் போவதில்தான் இருக்கிறது என்பதை தெளிவடைந்து கொள் என் பிள்ளையே. தெரியாமல் சிக்கினாய் அன்று, தெரிந்தே சிக்கிவிடாதே இன்று. இதைத்தான் உன் அன்னை இன்று சொல்ல வந்திருக்கிறேன் நான். அன்று ஏதோ தெரியாமல் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று புரியாமல் போய் விழுந்து விட்டாய். இன்று அனைத்தையுமே தெரியும் உனக்கு, அனைவரை பற்றியும் தெரியும் உனக்கு, நடந்ததெல்லாம் தெரியும். அப்படியும் போய் விழுந்து விடாதே, தெரிந்தே படுகுழியில் விழுந்து விடாதே என்று கூற வந்திருக்கிறேன் நான் இன்று. செல்வமே, உன்னை இன்று நான் பலிகாடாக மாற்றுவேன் என்று ஒருவன் திட்டம் போட்டு ஒற்றை காலில் நின்று கொண்டிருக்கிறான். அவன் முடிவெடுத்து விட்டான். அவன் உனக்கு இழப்பீடு கொடுப்பானாம் பிள்ளையே. யாரிடத்தில் சென்று சொல்லிக் கொண்டிருக்கிறான் தெரியுமா? உனக்காக என்ன செய்ய போகிறான் தெரியுமா? அதை எப்படி உன்னிடத்தில் வரவழைக்கப் போகிறான் தெரியுமா? யார் மூலமாக அது உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது தெரியுமா? இதையெல்லாம் தெரியாமல் நடந்ததையே நடந்து முடிந்ததையே பேசிக் கொண்டிருக்கிறாய் நீ. நடக்கப் போவது உனக்கு எப்படி தெரியும்? நடக்கப் போவதிலிருந்து எப்படி நீ தப்புவிப்பாய்? பிள்ளையே, உன்னை கோபித்துக் கொள்ளக்கூடாது என்றுதான் இது நாள் வரை நான் பொறுமையாக பேசிக் கொண்டிருக்கிறேன். என் பொறுமையையும் நீ இழக்க வைத்து விடாதே. இது போல புரியாமல் இருந்து கொண்டு உன் வாழ்வை இன்னும் சீரழிக்க தயாராகி விடாதே. இப்படிப்பட்ட உன் அன்னையை உன் கையில் வைத்துக் கொண்டு மேலும் மேலும் சீரழிவை தலையில் தூக்கி போட்டுக் கொண்டால் நான் என்ன செய்வேன்? வருவதை விலக்க வேண்டும் என்றுதானே ஒவ்வொரு நேரமும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன் நான். இருந்தாலும் அலட்சியத்தோடு இருந்துவிட்டு அனைத்தையும் தலையில் தூக்கி போட்டுவிட்டு எப்போது என்னை விட்டு செல்லும் என்று கேட்டால் நான் என்ன செய்ய முடியும்?
நான் சொல்வது புரிகிறதா உனக்கு? அன்பு செல்வமே, உன் வாழ்க்கையில் இருக்கும் அத்தனையும் கழித்தெறிய வேண்டும் என்று நான் காத்திருக்கிறேன். ஆனால் அவர்களோ இன்னும் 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 அதிகமாக உன் தலையில் போட வேண்டும், பாரத்தை தூக்க முடியாமல் நீ குழியில் விழுக வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். தங்கமே, உன் பாரத்தை இன்று முதல் நான் சுமக்கப் போகிறேன். உன் பாரத்தை இன்று முதல் நான் சுமக்கப் போகிறேன் பிள்ளையே. எங்கு தாயே இருக்கிறீர்கள் என்று கேட்டாயா? உன்னை சுற்றிலும் நான் இருக்கிறேன். உன்னை சுற்றி சுற்றிதான் நான் வந்து கொண்டிருக்கிறேன். தாயே என்று எந்த இடத்தை பார்த்து நீ கூப்பிட்டாலும் அந்த இடத்தில் நிற்பேன் நான். பிள்ளையே, உன்னை விட்டு ஒருபோதும் எங்கும் போக மாட்டேன் என்பது சத்தியம் பிள்ளையே. நடக்கும் காரியத்தை தெளிவாக புரிந்து கொள். அப்போதுதான் அதிலிருந்து உன்னை விலக்கி காக்க முடியும். தங்கமே, புரியாத புதிராக ஒன்றை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுத்து அதன் மூலம் சில பாதிப்புகள் வந்த பிறகு நான் தெரியாமல் செய்துவிட்டேன் என்ற ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு வேண்டுமானால் நான் இழப்பீடு கொடுத்து விடுகிறேன் என்ற வார்த்தையை உன்னிடத்தில் சொல்ல காத்திருக்கிறான். தெரிந்தே ஒரு காரியத்தை செய்துவிட்டு அதன் மூலம் உனக்கு பாதிப்புகள் வந்த பிறகு சிலர் முன்னிலையில் நின்று தெரியாமல் நான் செய்துவிட்டேன் என்று அப்பாவியாக நாடகமாடிக்கொண்டிருக்கும் அவனின் தலையை பிய்த்தெறியும் நேரம் வந்துவிட்டது பிள்ளையே. என் கோபத்திற்கு ஆளாகிவிட்டான் அவன். அவன் நடிப்பது யாருக்கும் தெரியாமல் இருந்தாலும் தெய்வம் என்பது இருக்கிறது என்பதை மறந்து ஆடிக்கொண்டிருக்கும் இந்த நரகத்திற்கு செல்லும் மனிதனை விரைவில் அழைத்துக்கப் போகிறேன் பார். கோபப்படுத்துகிறான் என்னை, எரிச்சல் அடைய வைக்கிறான் என்னை, அதீத கோபத்திற்கு ஆளாக்குகிறான் என்னை. பிள்ளையே, முடிவு கட்டும் நேரம் வந்துவிட்டது. முடிவை கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ தெளிவாக இருந்தால் அது எனக்கு போதும். அன்பு பிள்ளையே, நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னோடுதான் இருக்கிறேன். நல்லது உனக்கு நடந்தே தீரும். நல்லதை நடத்தி காட்டியே தீர்வேன். நம்பிக்கையோடு இரு, தைரியமாக இரு. தங்கமே, உன் தாய் உனக்காக கையில் வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரத்தை தொடங்கு பிள்ளையே. வாய் வலிக்க சொல்கிறேன், கை வலிக்க வைத்திருக்கிறேன், கால் வலிக்க நிற்கிறேன். இன்னும் என்னை காக்க வைப்பாயா என் செல்வமே? ஓம் சக்தி. நன்றி.